கோவிந்தா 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 கோவிந்தா.
இந்தாம்மா, இந்தாம்மா.
போடா
நீங்கள் நேரில் வருங்க. நீங்கள் எல்லாரையும் எடுக்கிற தெரியுற மாதிரி எடுங்க.
தண்ணி கொடு மகளே.
சவுண்டு வரும்ல?
இந்த ஆடி முப்பதான் கழிஞ்சதும் உன் மகளுக்கு வேணும்னு அண்ணனை கேளு. நான் தாயை வச்சு முடியும். சரிதானா?
இப்போ ஒரு வாரமா வந்துருக்கு.
மறுபடியும் உனக்கு நான் மேல மேல உனக்கு மக்களை அமுச்சு தான் கொடுப்பேன்.
ஆ ஆ சரி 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 ஆ சரி தாய்.
சரிதானா? நீ பயப்படாத. இந்த ஆடி முப்பதும் கழிட்டும். இந்த முப்பதும் கழிஞ்ச பிற்பாடு இந்த ஆண்டுல உன் மகனுக்கு மாங்கல்ய பாக்கியத்தை நான் தாய் தருவேன். சரிதானா?
சரி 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 மாலை போடலாமாம்மா?
சீக்கிரமா நான் மடியன் பங்குறேன். ஆண்டு பிறந்ததுக்குள்ள மக்கள் சீரு சிறப்பமா நான் நலப்படுத்தி வருவேன். கோவிந்தா. போட்டு மகளே, எனக்கு அந்த தீட்டு ஒண்ணு எனக்கு இது கிடையாது.
சரிம்மா சரிம்மா.
சரிதானா?
ஆ சரி
நீ மாலை போட்டு மூன்று நாள் போட்டு நீ நலப்பட்டு வா, பயப்பட வேண்டாம்.
சரி சரிம்மா. சரிம்மா.
சரிதானா?
சரி
இந்த ஆண்டுல கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன்.
சரிம்மா.
நீ தடையில்லாம நீ தேடி வா.
சரிம்மா.
நான் எது உனக்கு கை காட்டணும் அதை நான் முடிச்சு தருவேன்.
ஆ சரி தாய்.
சரிதானா? உன் கஷ்டத்தை தீர்த்து உனக்கு கூடாரத்தை அமைச்சு கொடுத்தா மாதிரி, மக்கள் எதிரிகளை அழிச்ச மாதிரி, நீ நம்பி வந்த அந்த தாய் உன் மகனையும் நான் கரையேற்றுவேன்.
சரி தாய். ஆ சரி. ஆ சரிம்மா. சரிம்மா.
மக்களையும் ஜெயிக்க வைப்பேன்.
சரி, அவங்க தடை பண்ணாம பார்த்துக்கணும்மா. வர வரேங்க.
எந்த ரத்த பந்தம் உனக்கு தடை பண்ணாலும் அந்த தடையை நான் ஒதுக்கி உனக்கு நலப்படுத்தி வருவேன்.
ஆ ஆ சரி சரி சரிம்மா.
நீ பயப்படாதே. கோவிந்தா. இந்த மூன்று கனியை ரெண்டு கூடாரத்துக்கும் உன் மகனுக்கும் உனக்கு கொடுத்து நாளை தினம்.
ஆ ஆ ஆ நாளைக்கு.
ஆமா, பயப்படாத.
ஆ ரெண்டு கூடாரத்துக்கும் மேலே ஏற்றி ஒன்று அங்கே உனக்கா?
ஆமா, ம். மேலே ஏத்துற கனியை மேல் கூடாரத்தில் வச்சாரு, கீழே ஏத்துற கனியை கீழே கூடாரத்தில் வச்சாரு.
ஆ சரி சரி சரி.
ஒரு கனியை மகனுக்கு உனக்கு கொடு. இதுல மூன்று கனி இருக்கு.
ஆ ஆ ஆ சரி சரி.
இந்த மூன்று கனியில ஒரு கனி நீ மடியில கட்டு, உன் கஷ்டம்லாம் தீரும். பயப்பட வேண்டாம், நல்லது நடக்கும்.
ஆ சரிம்மா.
சரிதானா? ஒரு கனி இல்லாட்கள் வச்சு எனக்கு பூஜை பண்ணிட்டு வா.
ஆ ஆ
இந்த அங்காளி உன் கஷ்டத்தை ஒதுக்கி நலப்பட்டு வருவேன். உன் வீட்டு குலசாமி கன்னி மாறு உனக்கு துணை இருக்காங்க, நீ பயப்படாதே.
ம். ம். சரி சரிம்மா, சரி சரி.
சரிதானா? மாலை கூடி வர நேரத்தில் நீ கன்னி மாரிக்கு ஒரு கூட பொங்கல் வச்சு ஆகாரம் கொடுத்துட்டு வந்துரு.
ஆ சரி.
அதுக்கப்புறம் இனி செய்ய வேண்டிய பூஜை நீ நலப்படுத்திக்கோ.
ஆ சரி சரிம்மா, சரி.
சரிதானா? கோவிந்தா.
இன்னொரு கனி என்னம்மா இருக்குது?
மூன்று கனி கொடுத்துருக்கேன் பாரு.
முகம்லாம் நல்லா தெரியுதா?
ஒன்று மடியில், சரி, ஒன்று மடியில்.
ஒரு கனி நினைச்சு பூஜை பண்ணு. மடியில வச்சுக்கோ ஒரு கனி. ஒரு கனி உள்ளுக்கு சாப்பிட்டு வா.
சரி.
உன் கஷ்டம் மனம் மனம் பெருமை உனக்கு ஒதுங்கும், பயப்படாதே.
மடியில் மடியில் வைக்கிறது எத்தனை நாளைக்கு?
மூணாவது நாள் தலை சுத்தி ஒரு முச்சந்தில நிறுத்து.
சரி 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 சரி
உன் கஷ்டங்களை ஒதுங்கும், நீ நலப்பட்டு வரும், பயப்பட வேண்டாம். உன்னை சுத்தி எதிரிங்க இருக்காங்க, அந்த எதிரிங்களாகப்பட்டது எல்லாம் துஷ்டமா நான் சூர சம்ஹாரம் பண்ணுவேன், பயப்படாதே.
சரிம்மா, சரிம்மா.
சரிதானா? கோவிந்தா. கூட எத்தடி நான் தடுத்து நிப்பாட்டிட்டேன். சரிதானா? எந்த மக்களும் கூட விரட்டி அவன் கெஞ்சிக்கு அடிமையாக பார்த்தான். அதை நான் கடத்தி நலப்பட்டி தாயோட பிள்ளையா நான் சேர்த்து வச்சுட்டேன்.
ஆமாம், எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நீ கவலைப்படாதடி. சரிதானா? அவன் நாலு சொத்துக்குள்ளேயே வாழ கடந்தவன். இப்போ கூடார சரியில்லாம அவன் கூடு விட்டு கூடு பாய பார்த்தான். அந்த கூடு விட்டு கூடு பாயறதுக்கே நான் தாயாகப்பட்ட உரிமை நான் பிடிச்சிக்கிட்டேன். நீ பயப்படாத, அடுத்த காலம் வந்து சேர.